கள்ளக்குறிச்சி பக்கத்தில் உளுந்தூர்பேட்டையிலேருந்து அண்ணன் ராகுல் அண்ணனும் நதியா அக்காவும் வந்திருந்தாங்க. அண்ணன் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவரு. அண்ணன் வந்து நம்ம மதுரை மாயன் எலக்ட்ரானிக்ஸ் மதுரை பிரான்ச்சுக்கு வந்திருக்காப்புல. அண்ணன் டிவி எடுக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அண்ணே. ஆமாம், 200 250 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். கள்ளக்குறிச்சி பக்கத்தில் உளுந்தூர்பேட்டை, அங்கேருந்து வந்திருக்காப்புல. அண்ணனுக்கு நம்ம மதுரை மாயன் எலக்ட்ரானிக்ஸ் கீரைத்துறை பிரான்ச்சில் ஒரு 43 இன்ச்சு டிவி, ஆண்ட்ராய்டு டிவி, 1 இயர் full வாரண்டியோட, அது போக stabiliser, wall mount, pendrive cable, அது போக அண்ணன் ரொம்ப தூரத்தில் வந்திருக்கனால எக்ஸ்ட்ராவே ஒரு ரிமோட்டு, மொத்தம் 2 ரிமோட்டு, இது எல்லாம் சேர்த்து ப்ளஸ் ஒரு குக்கர் ஒன்று, 3.5 லிட்டரு குக்கர், இதெல்லாம் அண்ணனுக்கு சேர்த்து காம்போவாக வெறும் 13,100 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு லோ ப்ரைஸில் டிவி வாங்கினா மாயன் எலக்ட்ரானிக்ஸ் மதுரை அண்ட் மானாமதுரை 2 இடத்துல இருக்குது. இந்த 2 இடத்துல நீங்கள் எங்கேனாலும் வந்து வாங்கிக்கோங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டான ப்ரைஸு. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களாம் நீங்கள் வரணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் வெறும் ஜிபேல அமௌண்ட் அனுப்பிவிட்டாலே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம். இன்றைக்கி கொரியர் அனுப்பணும்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். வீடியோவில் வர மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அட்ரஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. சண்டே மட்டும் கொரியர் லீவாக இருக்கும், அதனால் சண்டே மட்டும் ஆர்டர் போட முடியாது. தேங்க்ஸ்ண்ணே.
நன்றி.